ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 79 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். This is my mom Padmavathi, உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க, இம்பார்ட்டண்டான டாபிக். ஸோ miracle, லைஃப்பில் ஒன் டைம் வந்து miracle, அற்புதமான ஒரு நிகழ்வு நடக்கும். அதே மாதிரி தான் இங்கே ஒரு தம்பதியர்களுக்கு நடந்திருக்கு. புது வீடு கட்டுறதுக்காக ஜேசிபி மிஷினை வச்சு பள்ளம் தோண்டியிருக்காங்க. அந்த பள்ளத்தில் ஒரு அதிசயம், it's a கிரேட்டுங்க. என்னென்னா முருகருடைய சிலை 7 இன்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா முருகருடைய சிலை வந்து கிடைச்சிருக்கு. மிகப்பெரிய ஒரு விஷயம், அற்புதமான ஒரு நிகழ்வு, யாருமே பார்த்துருக்காத ஒரு விஷயம் வந்து இங்கே இந்த இடத்துல நடந்திருக்கு. ஸோ உடனே அரசு அதிகாரிகளுக்கு தெரிவித்து தாசில்தார்கள் எல்லாரும் வந்து அந்த அதிகாரிகள்லாம் அங்கே வந்து பார்த்து வியப்பாக இருந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த தம்பதிகளோட நேம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி ருக்கு. இந்த தம்பதியர்களுக்கு புது வீடு கட்டுறதுக்காக ஜேசிபி மிஷினை வச்சு பள்ளம் நோண்டும் போது இந்த செயல் நடந்திருக்குங்க. It's miracle, அற்புதமான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ இந்த சர்ப்ரைஸான விஷயம் வந்து உங்களுக்கு share பண்ணணும். இதுதான் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு, viral ஆக போயிட்டுருக்குன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு share பண்ணணும். திருப்பத்தூர், அதாவது அன்னசாகரம் என்ற ஒரு கிராமத்தை சேர்ந்த இந்த தம்பதியர்களுக்கு தான் இந்த நிகழ்வு நடந்திருக்கு. It's a very miracle day. So இந்த பதிவு எல்லாருக்கும் share பண்ணுங்கள். எப்பயாவது ஒரு டைம் அதிசயம் நடக்கும். எந்த அதிசயம் நடந்திருக்குங்க, அந்த முருகரே வந்து அந்த சிலை வந்து அங்கே கிடச்சிருக்கு. ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறாங்கன்னு கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. I am வெயிட்டிங்கன்ற மாதிரி வெயிட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பதிவில் வந்து என்ன நடக்குதுன்றதை நான் உங்களுக்கு share பண்ணுறேன். See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா.